DKV Raja செய்திகளுக்காக நான் செல்வி மோகன். கேரளா எல்லையில் தமிழக விவசாயிகள் சார்பில் கேரள அரசுக்கு எதிராக இன்று முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. வயநாடு நிலச்சரிவு நிகழ்விற்கு பின் கேரள அரசியல்வாதிகள், ஊடகங்கள், சமூக விரோத அமைப்புகள் மற்றும் யூடியூபர்கள், குறிப்பாக ரசல் ஜோய் மற்றும் ஒன் இந்தியா போன்ற இனவெறியர்கள் முல்லை பெரியாறு அணை மீதான பொய் பிரச்சாரங்களை கேரளா முழுவதும் கட்டவிழ்த்து விட்டு வருவதை கண்டிக்கும் வகையில் பெரியாறு வைகை பாசன விவசாயிகள் சங்கத்தினர் சார்பில் குமுளி செக்போஸ்ட் அருகில் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட விவசாயிகள் கேரள அரசுக்கு எதிராக கடும் கண்டன குரல்களை எழுப்பினர். இதில் தேவேந்திர இளைஞர் பேரவைத் தலைவர் திரு இரா சு அழகர்சாமி பாண்டியன் கலந்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. தேவேந்திர குல வேளாளர்களின் பட்டியல் வெளியேற்றத்தை வலியுறுத்தி தேவேந்திர சேனா சமூக மற்றும் கலாச்சார அறக்கட்டளையின் பிரதிநிதிகள் இன்று ராமநாதபுரத்தில் உள்ள அரசு விருந்தினர் மாளிகையில் ஆளுநர் ரவி அவர்களை நேரில் சந்தித்து தங்களின் கோரிக்கை மனுவை அளித்தனர். இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள DKV ராஜா செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.